வணக்கம் சார்.
வணக்கம்.
இங்கே நம்ம தேர்தல் முடிவுகளை ஓரளவுக்கு கணிக்கிற மாதிரி சென்ட்ரல்லையும் யார் வர போறான்றது எல்லாருக்குமே தெரியும். பாஜக தான் மறுபடியும் பிரதமர் modi தான் உட்கார போறார் அப்படின்னா அவரோட ரோல் மறுபடியும் இருக்குமா?
இல்ல, எல்லாருக்கும் தெரியுங்கிறது இல்ல, பிஜேபி தான் வரும்ன்றது பிஜேபியுடைய கருத்து.
இல்லை பரவலா அப்படி
நான் தின் மெஜாரிட்டியில நாங்க வந்து ஆட்சி அமைக்கிற பாருன்னு இந்தியா கூட்டணியுடைய ஒரு கருத்து. நம்ம அந்த கருத்தை மதிக்கணும். ஏன்னா இன்னும் பாதி தேர்தல் முடியல, ஓட்டு இன்னும் எண்ணவே ஆரம்பிக்கல. முடிஞ்ச தேர்தலுக்கு நாற்பத்தஞ்சு கோடி பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. இன்னும் ஒரு ஒரு முப்பது நாற்பது பர்சன்ட் போட போறாங்கிற போது இப்பவே அந்த தீர்ப்பை சொல்ல வேண்டாம். இப்போ நம்ம திமுக பத்தி பேசுற பெருவாரியா ஜெயிப்பாங்கன்னு சேஃபா சொன்ன சேஃபா இல்லை, அதுதான் யதார்த்தம். நீ எழுதி வச்சுங்க முப்பத்தொன்பதுக்கு முப்பத்தொன்பது திமுக தான் அப்படி சொல்றதுல எனக்கு உடன்பாடே கிடையாது. அவங்க ஜெயிக்கட்டும், நம்ம ஏன் சொல்லணும்? அப்போ தேசிய அளவுல அவருடைய பாடி லாங்குவேஜை பார்த்தா, amit shah வினுடைய, modi யினுடைய, பிஜேபியுடைய பிரதான தலைவருடைய பாடி லாங்குவேஜ், ஓரல் லாங்குவேஜை பார்த்தா நாடுங்கிறது வாயிலிருந்து வருதே தவிர அவருடைய அவருடைய செயல்பாடுகள்லையோ வர்ற வார்த்தைகள்லையோ வரமாட்டேது. அவர்களுக்கே அந்த நம்பிக்கை வரல. மேடைகளில் பேசுறதுல இப்படி காட்டுறாங்கன்னா அவங்க வந்திருக்க ரகசிய தகவல்கள் இன்னும் பலவீனமா இருக்குமோன்னு தான் தோணுது நமக்கு. முன்னுக்கு பின்முரணா பேசுறாங்க. ஐம்பது இடம் கூட காங்கிரஸ் ஜெயிக்காதுன்னு முதல் நாள் modi சொல்றாரு, அடுத்த நாள் ஆண்டுக்கு ஒரு பிரதமரை அவர்கள் தேர்ந்தெடுப்பாங்க, நாடு பலவீனப்பட்டு போயிருங்கிறார். எது சார் உண்மை? நீங்க அந்த ஸ்டாண்ட்ல உறுதியா இருந்தா பிரதமருக்கு வேலையே இல்லையே, காங்கிரஸ் பிரதமருக்கு வேலையே இல்லையே. அந்த கூட்டணிக்கு அந்த அதிகாரம் அந்த எண்ணிக்கையே வராத போது நீங்க ஏன் பிரதமர் பதவி பத்தி கவலைப்படுறீங்க? ஸோ அது மாதிரி முஸ்லீம்களை பத்தி ஒன்று பேசுறாரு, அடுத்த நாள் நான் அப்படியெல்லாம் பேசுறேன், நான் தகுதியற்றவன் ஆயிடுவேங்கிறார். அந்த பதற்றம் தான். அவர்கள் போன முறை வாங்கி இருநூத்தி எண்பத்தி இரண்டு இடங்களை இந்த இடம் வாங்க மாட்டாங்களோ பிஜேபி தனித்து அப்படின்னு சொல்ல யதார்த்தமும் அப்படிதான் தோணுது. ராஜஸ்தான்ல போன இடம் ஃபுல்லா வந்தாங்க, குஜராத்ல ஃபுல்லா வாங்கினாங்க அப்படின்றதெல்லாம் இந்த இடம் வராது. கர்நாடகாலையும் மிகப்பெருவாரியான இடங்களை ஜெயிச்சாங்க, ஒன்று ரெண்டை தவிர. இன்னைக்கு நிலைமை அப்படி இல்லை. தெலுங்கானால காங்கிரஸ்ல, கர்நாடகத்துல காங்கிரஸ் ஆட்சி நடக்குது. அந்த ஆட்சிக்குரிய மரியாதை ஆளுங்கட்சிங்கிற பணபலம் அதிகார பலத்தை வச்சு அவங்க குறைஞ்சபட்சம் அஞ்சு இடம் பத்து இடம் ஜெயிச்சாலே அந்த பத்து எங்க இருந்து வருது? இருநூத்தி எண்பத்தி ரெண்டு பிஜேபி ரேட்ல இருந்து குறையுது. இப்படி குறைச்சிக்கிட்டே வர்றதுதான் யதார்த்தம் கலந்த விமர்சனம் ஒன்று வந்துகிட்டு இருக்கு. கணிப்பு இருநூத்தி இருபது இருநூத்தி முப்பதை தாண்ட மாட்டாங்க. பிஜேபி பிடிக்காதவர்கள் கூட சொல்றாங்கன்னா கூட ஒரு மாதிரி எடுத்துக்கலாம். பிஜேபி ஆதரிக்க நினைக்கிற சில பேர் கூட அந்த நம்பரை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பிஜேபி இருநூறு எப்படி வந்துருவாங்க? அதனாலதான் இப்ப modi பிரதமர் ஆவாரான்னு ஒரு கேள்வியை கொளுத்தி போடுறாரு. அதுக்கு வயசு ஃபேக்டரின்னு சொல்றாரு kejriwal. இருநூறு வச்சுக்கிட்டு ஒரு பலவீனமான பிரதமராக இருப்பது modi யை விரும்ப மாட்டாருங்கிற ஒரு தியரியும் இருக்கு. ஸோ என்னுடைய ஆசையும் அதுதான். பத்தாண்டுகள் நீங்க ஆட்சி செஞ்சுட்டீங்க, சர்வாதிகாரத்தனத்தை மிக உச்சமா கடந்த ஐந்து ஆண்டுகள்ல காமிச்சிட்டீங்க. இப்படிப்பட்ட ஆட்சி நீடிக்க கூடாது. ஒரு பிரேக் இருக்கட்டும். நீங்க செஞ்ச தவறுகளை உணர்ந்து கொள்றதுக்கு, திருத்தி கொள்றதுக்கு ஒரு பிரேக் தேவைப்படுதுன்னா நீங்க வர வேண்டாம். மற்றவங்களும் காங்கிரஸ் மட்டும் பெரிய யோக்கியத்தின் உச்சமா இல்லை. இந்த நாட்டுல பல யோக்கியமற்ற செயல்களை தொடங்கி வைத்ததே காங்கிரஸ் கட்சி தான். அவர்கள் தங்கள் தவறுகளை திருத்திருப்பாங்க, நம்பிக்கை இருக்கு. ராகுலுடைய பேச்சு நமக்கு அந்த நம்பிக்கையை கொடுக்குது. பிளஸ் கண்டிப்பா அது கூட்டணி ஆட்சியா இருக்கும். தனித்து காங்கிரஸ் தன்னுடைய சேஷ்டைகளையோ தன்னுடைய தனித்த கொள்கைகளையோ அமல்படுத்த முடியாதுங்கிறதுனாலதான் அந்த ஒரு எண்ணம் இருக்கு. ஒருவேளை பிஜேபியே குறைந்த எண்ணிக்கையில் இருநூத்தி இருபது இருநூத்தி முப்பது வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் அரட்டி உருட்டி நட்பின் அடிப்படையில் தோழமை அடிப்படையில் ஒரு கூடுதல் ஆதரவு வாங்கி ஆட்சி அமைச்சால் அதுவும் மோசம் இல்லைன்னு நான் சொல்வேன். ஏன்னா இந்த சர்வாதிகாரத்தனம் முதல்ல அடிபட்டு போயிடும். நைட்டு பன்னெண்டு மணில இருந்து ஆயிரம் நோட்டு செல்லாது, ரெண்டாயிரம் நோட்டு செல்லாது, ஏன்னு என்னை கேட்காதீங்க, அறிவிப்பு கூட வராது. ரெண்டாயிரம் நோட்டு வச்சிருந்தா பேங்க்ல போடு, அவ்வளவுதான். எதுக்கு பேங்க்ல போடணும், நான் வச்சிருந்தா என்ன சொல்லவே மாட்டாங்க. இதுதான் சர்வாதிகாரம்னு சொன்னேன். சரிதானே? தேர்தலில் எலெக்ஷன் அறிவிச்சாச்சுன்னா அந்த நன்னடத்தை விதிமுறை எல்லாருக்கும் பொருந்தும். பத்ம விருதுகள் அறிவிச்சிட்டாங்க எப்பவோ, அந்த ஃபங்க்ஷனை இப்ப நடத்தலாமா? யோக்கியமான கட்சி பிஜேபி அதை செய்யலாமா? அதை தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்க்கலாமா? சொல்லுங்க சார். குடியுரிமை சட்ட மசோதா நீங்க அமல்படுத்துனீங்க, எல்லாம் பண்ணிட்டீங்க, சட்டமாயிடுச்சு. முந்நூறு பேருக்கு குடியுரிமை கொடுக்குறோன்னு போட்டோ போடு, வெக்கமே இல்லாம அந்த நிகழ்ச்சியை நடத்துறாங்க. அப்ப இதையே ஸ்டாலின் செஞ்சா என்ன ஆகும்? இப்ப தேர்தல் முடிஞ்சு போச்சு, தேர்தல் நடைமுறை இருந்துட்டு இருக்கிற போது இந்த ஆட்சியில நடந்த ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட திட்டம் தான் சொல்லி ஒரு பாலத்தை திறந்து வச்சா பிஜேபி சும்மா, அண்ணாமலை சும்மா இருப்பாரா? ஒரு நூறு பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குறேன், ஏற்கனவே அறிவிச்ச திட்டம் கொடுத்தா சும்மா இருப்பாரா அண்ணாமலை? என்ன சார் இது? அப்போ ஒருத்தர் லெவல் பிளேயிங் கிரவுண்டுங்கிறதே காணாம போயிடுச்சு. இதையெல்லாம் வேடிக்கை பார்க்குது இந்த தேர்தல் ஆணையம். இந்த சர்வாதிகார போக்கு முடிவுக்கு வரணும்னா ஆட்சி மாற்றம் வரணும்னு நான் விரும்புறேன்னு சொன்னேன்.
சார், அதிமுகவில் இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு, மக்களவை தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு மாற்றங்கள் ஏதாவது வர வாய்ப்பு இருக்கா? திமுக பற்றி நேற்று ஒரு வீடியோவில் நீங்கள் பேசியிருந்தீங்க. ஆப்வியஸாக இப்போ திமுகவுக்கு ஃபேவராக தான் இந்த எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் இருக்க போகுதுன்னு ஒரு பார்வை இருக்குது. அதனால தான் இந்த கேள்வி முன்வைக்கிறேன்.
இல்லை, பொதுவாக எந்த ஒரு தேர்தல் முடிந்த பிறகும் வெற்றியை பெற இயலாத இயக்கம் இயக்கங்கள் தங்களை சுய பரிசோதனை பண்ணிப்பாங்க. நிஜமாகவே அந்த இயக்கத்தின் மீது, அவருடைய எதிர்கால வளர்ச்சியின் மீது நம்பிக்கையுள்ள எந்த தலைவரும் செய்ய வேண்டிய வேலை அது. எங்கே தவறு நடந்துச்சு, நம்ம என்ன பண்ணியிருந்தா நம்ம வெற்றியை நோக்கி போயிருந்திருக்கலாம், இல்லை இந்த தொகுதி ஜெயிக்கும்னு நினைச்சோமே ஏன் வரல, குறைஞ்சபட்ச தொகுதி வாரியாக தங்களுக்குள்ளாகவோ தனக்கு நெருக்கமான தலைவர்கள் மூலமாகவோ இல்லை அதிகாரப்பூர்வமாக ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டியே கூட பல்வேறு வடிவங்களில் ஒரு நாளில் செய்கிற வேலை இல்லை அது. தன்னை பார்க்க வருகிற நபர்களெல்லாம் சில பேர் சில தலைவர்கள் கேட்டு, ஏப்பா நல்லா இருந்துச்சு ஏன் அது என்னாச்சு அப்படின்னு கலைஞர்லாம் கேட்பார். அது அது சுய பரிசோதனைனா ஏதோ ஒரு ஆய்வு கூடத்துக்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டு இதெல்லாம் போ அப்படி இல்லை அர்த்தம். எவரிடமும் நீங்கள் பேசலாம், எங்கே தப்பு நடந்துச்சுன்னு யோசிக்கலாம், உங்களுடைய தவறுகளை உங்களுக்குள்ளாக முதல்ல ஒப்புக்கொண்டு உங்களை நீங்களே திருத்திக்கலாம். அங்கே தொடங்குறது தான் சுய பரிசோதனைங்கிறது. தலைவன் தன்னிடம் இருந்து அந்த தவறுகளை திருத்துகிற அந்த குணத்தை அமல்படுத்த ஆரம்பிக்கிறது தான் சுய பரிசோதனை. நான் திரும்ப சொல்றேன், எதிர்கால வளர்ச்சி கட்சி நல்லா இருக்கணும்னு நினைக்கிற எந்த தலைவனும் அதை செய்வாங்க. அந்த அடிப்படையில ஒரு பெரும் வெற்றியை பெற இயலாத இப்போதைய இருக்கிற சூழலை பெற வாய்ப்பில்லாத அதிமுக நிச்சயமா அவன் சுய பரிசோதனை பண்ணணும்னு நான் ஒரு பத்திரிகையாளராக நான் எதிர்பார்க்கிறேன். தொண்டருடைய மனநிலையும் அப்படிதான் இருக்கு. மெகா கூட்டணி அமைப்போன்னு சொன்ன போது எல்லாம் கொஞ்சம் உற்சாகமானது, பரவாயில்லையே தலைவர் எடப்பாடியை பிடிக்காதவங்க கூட ஒரு ஸ்டேஜில் அவருடைய தலைமையை ஏற்றுக்கிட்டவங்க, இரட்டை இலைக்காக எம்ஜிஆருக்காக ஜெயலலிதாவுக்காக அந்த கட்சியில் இன்னைக்கு நீடிக்கிறவங்க, ஒரு ஸ்டேஜில் எடப்பாடியையும் ஏற்றுக்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் தைரியமா பிஜேபி விட்டு வெளியில வந்தாரு, அதுவே துணிச்சல் தான், அம்மா மாதிரியே இருக்காரு அப்படின்னு பாராட்டினவங்க கூட அந்த மெகா கூட்டணி அமைப்புன்னு சொன்ன போது இன்னும் கொஞ்சம் கூடுதல் உற்சாகத்துக்கு ஆளானாங்க.
அப்படி அமைக்கிறதா சொல்லிட்டு அதுல ஒரு பாதி கிணறு கூட தாண்ட முடியாத அளவுக்கு ஒரு பெரிய கட்சி, வாக்கு வங்கி இருக்கிற ஓரளவு கணிசமாக வாக்கு வங்கி இருக்கிற கட்சியில் ஒருத்தர் கூட சேர முடியாம போன போது எந்த அளவுக்கு உற்சாகம் அவரிடம் அதிகமானதோ அதற்கு நேர் மாற அவங்க உற்சாகம் இழந்ததையும் பார்க்க முடிஞ்சது. அதனாலதான் நாம சொல்லலை, போற போக்கெல்லாம் எடப்பாடியே தன்னிடம் நெருக்கமானவர்கள்ட்ட அல்லது மாவட்ட செயலாளர் அதிகாரப்பூர்வ முறையில சந்திச்ச போது, என்னப்பா நான் சொன்ன மாதிரி அம்மா மாதிரிலாம் நீங்க யாரும் வேலை செய்யலையே அப்படின்னு தன்னுடைய ஆதங்கத்தை வெவ்வேறு வார்த்தைகள்ல வெளிப்படுத்தினார். கட்சி நிர்வாகிகள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட சொல்லப்பட்ட வேலைகளை செய்யல அப்படின்னு சொன்னா அது நிஜமா இருக்கலாம். ஏன் செய்யல? உற்சாகமாக இருந்த அந்த நிர்வாகியிடம் ஒரு சோர்வை அயற்சியை உருவாக்கிய சூழல் எது, உருவாக்கியவர் யார் அப்படின்றதையும் சேர்த்து எடப்பாடி விவாதிச்சாருன்னா அது அவருக்கும் நல்லது, அதிமுகவுக்கும் நல்லது. அப்போ ஒண்ணு, இப்ப மெகா கூட்டணி அமைக்க முடியலைங்கிறத ஞான திருஷ்டியில எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டாம். பிஜேபி விட்டு வர்றோம், அடுத்து யாரு? பாமக மட்டும்தான் அஞ்சு ஆறு பர்சன்ட் நிரூபிச்ச கட்சியா இருக்கு. அவங்க கிட்ட முதல்ல மறைமுகமா பேசியிருந்திருக்கணும், அல்லது வந்த வேகத்துல பேச ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா ஒரு மாசம் முன்னாடியே அந்த கூட்டணி உறுதியாயிருக்கும். கடைசி வரைக்கும் போராடியும் அது நடக்காம போயிடுச்சு. அப்போ அதுல கோட்டை விட்டுட்டார். வேட்பாளர் தேர்வுல ஒரு இன்னும் கொஞ்சம் திருப்திப்படுகிற அளவுக்கான பட்டியல் அது இல்லைங்கிறத அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்களே ஒத்து வேற வேற வழியே இல்லாம ஒருத்தரை போடணும்னு போட்டோம்ப்பா அப்படின்ற மாதிரி தான் குறைஞ்சபட்சம் இருபது இருபத்தஞ்சு தொகுதி இல்லை அந்த சூழல் தான் இருக்கு. ஒரு முப்பது ஆண்டு கால அரசியலை பின்னோக்கி பார்த்தா நானும் கவனிச்சேங்கிற முறையில சொல்றேன், ஒரு ஐந்தாறு தொகுதிகளை தவிர அதிமுக வேட்பாளர் பட்டியல் திருப்தியாவே இல்லை. அது எந்த மாதிரியான சூழல்? ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு ஒற்றை தலைமையாக நீங்கள் ஆன பிறகு அதிமுகவின் வாக்கு வங்கியை நிரூபிக்க போற தேர்தல் கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு தொகுதிகளில் அதிமுகவை நிற்கிற போது அதுதான் அதிமுக ஓட் பேங்க்னு நிரூபிக்கிற தேர்தலை இன்னும் கொஞ்சம் மெனக்கெட்டு இருக்கணும். அதெல்லாம் செய்யாதனாலதான் இன்னைக்கு நீங்களும் நானும் காமனா ஒரு விஷயத்தை ஒத்துக்கிறோம். ஆமா இல்ல திமுக தான் பெருவாரியா அப்படின்னு அந்த சூழல் ஏன் வந்துச்சு? நமக்கு ஆசையா இல்ல, சூழல் அப்படி இருக்கு. இப்படி ஒரு சூழல் நிஜமாகவே அப்படி அமைந்து விட்டால் அதிமுகல அவர் சுய பரிசோதனை பண்றது ஒரு பக்கம், தொண்டர்கள் நிர்வாகிகளிடமிருந்தே அந்த குரல் எழும்ப ஆரம்பிக்கும். எவ்வளவு நாளைக்கு தான் நம்ம தோத்துக்கிட்டே இருக்கிறது அப்படின்னா அந்த வார்த்தை எழுகிற விதம், எழுகிற வேகம் எவரிடமிருந்து எழும்புகிறது, எந்த ஏரியாவிலிருந்து எழும்புது, அதுக்கு பின்னால் யார் இருக்கிறாங்க, இதையெல்லாம் வச்சுதான் ஒண்ணு அதிமுக பிளவுபடுன்றதெல்லாம் பெரிய வார்த்தை, நான் அதுக்குள்ள வரல. அங்க முதல்ல ஒரு கலக குரல் கிளம்பும், அது அந்த அதிமுகவை வலுப்படுத்துவதற்கான முதல் புள்ளியா இருக்கலாம். சிதறி இருக்கிற அல்லது இரண்டு மூன்றாக இருக்கிறவர்கள் ஒன்று சேர்வதற்கான தொடக்க புள்ளியாகவும் அது இருக்கலாம்ன்றது என்னுடைய எதிர்பார்ப்பு.
இப்போ நம்ம மாற்றம்னு பேசுகிறோம், சுய பரிசோதனைலாம் பேசுகிறோம் சார். இப்போ நமக்கு தெரிகிற அதே தகவல்கள் இத்தனை ஆண்டு காலமாக இந்த தேர்தல் அரசியலை பார்க்குற அதிமுகவின் மூத்த தலைவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்களுடைய மனநிலை என்னவா இருக்கு?
அவங்க அப்ப வெளிப்படையா எடப்பாடி கிட்ட சொல்ல முடியல. அவரு ஏதாவது சொன்னா கோச்சுக்குவாரோ, தங்கமணி வேலுமணியும் கூட பிஜேபியை விட்டு வர வேண்டான்றதான் அவருடைய தனிப்பட்ட எண்ணமா இருந்துச்சு. அவங்களால உரக்க சொல்ல முடியலையே.
என்ன சொன்னா கோச்சுக்கு வரோம், எடுங்கப்பா அப்படின்னு மூஞ்சியை காட்டுறாரு அப்படின்னு இதெல்லாம் வர்ற வர்ற வார்த்தைகள் தான். அவங்க யார்கிட்ட பேசுவாங்களோ அவங்ககிட்ட நம்மளும் பேசுவோம் இல்லை. இப்போ போய் எதுக்கு சரி ரைட்டு நின்று பார்த்து அனுபவிக்கட்டும் அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு அலட்சியம் அல்லது ஒரு ஆதங்கத்துல வேதனையில அவங்களும் மௌனமா இருந்தாங்க. அந்த மௌனத்துக்கு ஒரு எல்லை இருக்குன்னு நான் பார்க்கிறேன். அதுதான் தேர்தல் முடிவுகள் அந்த மௌனத்தை கலைக்கும். அது எப்படி எந்த வேகத்துல வருதுங்கிறத நான் திரும்ப சொல்றேன். அப்பதான் அதை முடிவு பண்ணலாம். இப்போதே ரகுபதி சொல்லிட்டாரு பாத்தீங்களா, அதிமுக உடைஞ்சிரும், அவ்வளவு சீக்கிரத்துல எல்லாம் உடைஞ்சிருங்கிற வார்த்தை பெரிய வார்த்தை. அப்படி உடைவது கூட அது ஒற்றுமைக்கான ஒரு ஒரு வழியா இருக்குமே தவிர பிளவுபட்டு அது காணாம போயிடுங்கிற அந்த மாதிரியான விளைவுகள் அது ஏற்படுத்தாதுன்னு நான் பாக்குறேன்.
அங்கே யாராவது ரெபலா மாற வாய்ப்பு இருக்கா சார்? இப்போ சில பேர்
நீங்க அதுக்கு லேபிள் என்ன வேணாலும் வச்சுக்கலாம், ரெபல், இளம் துருக்கியர், எடப்பாடி எதிர்க்க வந்த ஆபத் பாந்த், என்ன வேணாலும் சொல்லலாம். அவ்வளவு துணிச்சலோட ஒருத்தர் வெளிப்படையா வரமாட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிப்பாங்க. அந்த குரலுக்கு மதிப்பளித்து எடப்பாடி அதுக்கு ஒரு பதிலை சொன்னார்னா அவருக்கும் நல்லது, அதிமுகவுக்கும் நல்லது, வலுவான ஜனநாயகத்துக்கும் அது நல்லது. ஒரு இரண்டு பெரிய கட்சிகள், ஆளுங்கட்சி எதிர்கட்சி, ரெண்டு பேரும் வலுவா இருந்தால் தான் ஜனநாயகம் நல்லா இருக்குன்ற அந்த பார்வையில நான் இதை சொல்றேன்.
கட்சிக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை பேசுகிறோம். அதிமுக ஒரு பெரிய தோல்வியை சந்திச்சா வெளியில காத்திருக்கக்கூடிய ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இவங்களுடைய மூவ் என்னவா இருக்கும் சார்?
இல்ல அதுல இப்போ ரெண்டு பேருமே தேர்தல் நின்று இருக்கிறாங்க. இரண்டு பேருமோ இருவரில் ஒருவரோ ஜெயித்தாலோ இல்லை இரண்டு பேருமே இரண்டாம் இடம் வந்தாலே கூட மூன்றாம் இடத்துக்கு அதிமுக போயிட்டாலே நான் சொன்ன அந்த கலக குரல் இவங்க கிட்ட இருந்து வராது, அதிமுகல இருந்து கிளம்புவோம். அப்போ அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இரண்டாம் இடம் வர்றாங்க, ஜெயிக்கிறாங்க, அப்படிப்பட்டவர்களையா நீங்க ஒதுக்கி வச்சீங்க, இப்படிப்பட்டவர்களையா எந்த காலத்திலும் அவரோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொன்னீங்க, இது எந்த வகையில அதிமுகவுக்கு பலன் அளிச்சது சொல்லுங்க அப்படின்னு வெவ்வேறு வடிவங்கள்ல குரல் எழுப்புவதற்கான வாய்ப்பு வருதுன்னு நான் சொல்றேன். அந்த விமர்சனத்தை அவர் எதிர்கொள்ற விதத்துல தான் அதிமுகவோட எதிர்காலம் இருக்கு. அது பிளவா பலவீனமா இதெல்லாம் அப்புறம். அதிமுகவின் எதிர்காலம் அப்படி வரப்போகிற விமர்சனங்களை எடப்பாடி எதிர்கொள்ற விதத்தில் அடங்கி இருக்கிறது, அவ்வளவுதான்.
மற்றொரு விமர்சனம் இப்போ அதிமுக மேலேயும் அந்த ஜாதி ரீதியாக வைக்கப்படக்கூடிய விமர்சனம், ஒரு சிலருக்கு மட்டுமே அதிகமான பவர்ஸ் இருக்கு அப்படிங்கிறது, இதையெல்லாம் மறு ஆய்வு செய்வாரா? அதெல்லாம் ஒரு பிரச்சனையா இருக்கு.
இல்ல சுய பரிசோதனையில எல்லாமே அடக்கம். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இது கேட்டு கேட்டு புளிச்சு போன விமர்சனம் நாலு வருஷமா அதை தானே பேசினாங்க. அதையெல்லாம் தாண்டி இப்போ தங்கமணி வேலுமணி மேலதான் அந்த விமர்சனம் பெருசா வருது. என்ன மறைக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. அந்த தங்கமணியோ வேலுமணியோ கட்சிக்கு உழைக்காதவங்க, என்ன எங்க இருந்தோ வந்த ஆளுல கொண்டாந்து இப்படி தூக்கி வச்சிருக்கீங்க அப்படி யாரும் கேட்கல. அவருடைய விசுவாசத்தின் மீதோ அவருடைய உழைப்பின் மீதோ யாரும் கேள்வி எழுப்பவும் இல்லை. எதுனாலும் அவங்களை சேர்த்துக்கிறீங்களே அது மாதிரி இங்கிட்டு ரெண்டு பேரை சேர்க்கலாமே அப்படிங்கிற அந்த யதார்த்தமான எதிர்பார்ப்பு தான் சுய பரிசோதனை என்கிற அந்த ஒரு ப்ராசஸ்ல இதுவும் அடக்கம்னு நான் நம்புறேன். எடப்பாடி என்ன செய்யறாருன்னு பார்ப்போம்.
திமுக பற்றியும் ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன் சார். இந்த தேர்தல் முடிவுகள் அவங்களுக்கு ஃபேவராக இருக்கிற பட்சத்தில் அவங்களுடைய நகர்வுகள் அடுத்தடுத்து எப்படி போகும்? கட்சியை கட்டமைப்பு இதில் கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்களா, இல்லை ஆட்சியில் மாற்றங்கள் அந்த மாதிரி வருமா?
இல்லை அது மத்தியில் யார் ஆட்சி அமைக்க போறாங்கிறத பொறுத்து திமுகவுடைய முக்கியத்துவம் தேசிய அளவுலையும் கூடும், தமிழ்நாட்டுக்கு சில நல்லதுகள் நடக்கவும் வாய்ப்பு இருக்கலாம். ஆட்சியில் அங்கம் பெற்றால் அதனுடைய அர்த்தம் வேற.
இது நிர்வாக ரீதியானது. கட்சி ரீதியாக வர தகவல் தான் இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலர் ஆக்கலாமான்னு ஏற்கனவே இருந்தது தான். அதை அமல்படுத்துறதுல ஸ்டாலினுக்கு சில தயக்கங்கள் இருந்தது. கொஞ்சம் வெளிப்படையாக பேசினா முழு துணிச்சல் வராமல் இருந்தது. இப்போ அந்த முடிவை எடுக்கிற போறாரோன்னு ஒரு திரும்பவும் அந்த ஹேஷியங்கள் வலுப்பட்டுக்கிட்டே வருது. அது சட்டமன்ற தேர்தலை நோக்கிய ஒரு பயணத்தில் ஒரு பகுதியாக தான் அதுவும் இருக்கும். அமைச்சரவை மாற்றமும் அந்த கண்ணோட்டத்தில் தான் நடக்க போகுதுன்னு நான் சொல்கிறேன். தேர்தல் முடிவுகளில் இப்போ வெற்றியை கொடுத்துட்டாங்கிறக்கா ஒரு அமைச்சருக்கு கூடுதல் இலாக்காவை கொடுக்க போறாரு, அது சம்பந்தம் இல்லை. சட்டமன்ற தேர்தலை மனசுல வச்சுக்கிட்டு ஒரு பிரதிநிதித்துவம் இல்லாத மாவட்டத்துக்கு அமைச்சர் பதவி கொடுக்கலாம், பிரதிநிதித்துவம் இல்லாத ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவருக்கு ஒரு அமைச்சர் பதவி கொடுக்கலாம், இல்லை எங்கேயாவது ஒன்று ரெண்டு ஒரு குற்றச்சாட்டுக்கு ஆளானவருடைய இலாக்காவை பறிக்கலாம், இல்லை ஒருத்தருக்கு கொடுக்க வேண்டியிருக்கேன்னு ஒருத்தர் வந்து பறிக்கலாம். இப்படி ஒரு நான்கு ஐந்து மாற்றங்கள் நடக்க போறதா தான் என் காதுகளுக்கு செய்தி வருது. உதயநிதியை துணை முதலமைச்சர் பதவியில் அமர்த்த போறதாகவும் தகவல் வருது ஜூன் முதல் வாரத்தில்.
அப்போ மத்தியில் வரக்கூடிய அந்த ஆட்சி மாற்றம் என்பது அதிமுகவுக்குள்ள எந்த ஒரு மாற்றத்தையோ அல்லது தாக்கத்தையோ ஏற்படுத்தாதா சார்?
இல்லை அதிமுக மட்டும் நம்ம பார்க்க வேண்டாம். அது சட்டமன்ற தேர்தலை நோக்கி இரண்டு கட்சி அணிகள்லையுமே ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்தலாம். புரியுதுங்களா? ஒருவேளை காங்கிரஸும் உள்ளடக்கி ஒரு கூட்டணி ஆட்சி அமைதுன்னு வச்சுப்போம். பிரதமர் பதவியில காங்கிரஸோ காங்கிரஸ் உதவியோடு இருக்கிற பிரதமர் ஒருத்தர் அமைந்திருக்கிற போது திமுக கிட்ட இப்ப இப்படி கூட்டணி பேச்சு நடத்திட்டு இருந்த காங்கிரஸ் அடுத்து அப்புறம் அப்படின்னு கால் மேல கால் போட்டு போடுவாங்களா மாட்டாங்களா? நான் சைக்கலாஜிக்கலா சொல்றேன், பிசிக்கலா சொல்லலை. அந்த பாடி லாங்குவேஜ் அதை திமுக ரசிச்சா கூட்டணி தொடரும், ரசிக்கலைன்னா கூட்டணி முறியும். ஸோ இம்பேக்ட் அப்படிதான் வருமே தவிர இந்த இன்னும் ஒரு மாசத்துல புது பிரதமர் வந்த உடனே திமுகல அதிமுகல அப்படின்னு அதுக்கு தொடர்பு இருக்கிறதா நான் பார்க்கல.
நன்றி சார்.
நன்றி.